கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சசிகுமார் சிம்ரன் நடிப்பில் வெளிவந்த Tourist Family திரைப்படம் மாபெரும் வரவேற்பினை பெற்றுள்ளது. ரசிகர்கள் இந்த படத்தினை கொண்டாடி வரும் நிலையில் பிரபலங்களும் இந்த படம் பற்றிய தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் Tourist Family படம் குறித்த தனது கருத்துக்களை பதிவிட்டு நடிகர் சசிகுமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து உள்ளார். இது பற்றி நடிகர் சசிகுமார் அவர்கள் கூறுகையில், படம் சூப்பர் என யார் சொன்னாலுமே மனம் சொக்கி போகும். சூப்பர் ஸ்டாரே படம் சூப்பர் என சொன்னால் சந்தோஷத்திற்கு சொல்லவா வேண்டும். அயோத்தி நந்தன் படம் பார்த்து பாராட்டிய ரஜினி சார் காட்ரிக் பரவசமாக Tourist Family படம் பார்த்து சூப்பர் சசிகுமார் என அழுத்தி சொன்னார். தர்மதாசாகவே வாழ்ந்திருக்கீங்க, சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டீங்க, பல சீன்களில் கலங்கடிச்சிட்டீங்க, சமீப காலமாக உங்களோட கதை தேர்வு வியக்க வைக்குது சசிகுமார் என ரஜினி சார் சொல்ல சொல்ல நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவில்லை. படத்தின் ஒவ்வொரு காட்சியையும் மனதில் நிறுத்தி அத்தனை பேரின் பங்களிப்பையும் வாழ்த்தி ரஜினி சார் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் Tourist Family படக்குழுவுக்கு கிடைத்த பொக்கிச பட்டயம். தட்டி கொடுத்து உற்சாகமூட்டும் உங்களின் தங்கமான மனசுக்கு மிக்க நன்றி ரஜினி சார் என்று நடிகர் சசிகுமார் அவர்கள் சூப்பர் ஸ்டார் பற்றி வெளியிட்டுள்ள பதிவு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.